Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தூக்கி போடக்கூடிய பழைய டீ வடிகட்டியை வச்சு சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம டீ வடிகட்டிலாம் பழசாக போனால் தூக்கி போட்டுட்டு புதுசு வந்து வாங்கிக்குவோம். அந்த மாதிரி இனிமேல் நம்ம தூக்கி போடாமல் நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாகிற மாதிரி பயனுள்ள மாதிரி ரீயூஸ் ஐடியாஸ் தான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் tea filter வச்சு ரீயூஸ் ஐடியாஸ் வந்து போட்டிருக்கேன். அதுவுமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எண்டு கார்ட்லேயும் அதோட லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கிற டீ வடிகட்டி தாங்க. இது வந்து ரொம்பவே வந்து பழசாக போயிருக்கு, பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். இப்போ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அந்த tea filter இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இந்த கத்திரிக்கோல் வந்து ஷார்ப்பாக வரல, ஷார்ப்பாக இல்லை, அதனால் நான் வேறு கத்திரிக்கோல் வச்சு நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக வந்து இந்த ஹேர் பின்லாம் வந்து இந்த மாதிரி அகண்டு போயிருக்குங்க. இந்த மாதிரி வந்து எல்லார் வீட்லேயும் வந்து கண்டிப்பாக ஒரு ஹேர் பின்னாவது இருக்கும். இந்த மாதிரி ஹேர் பின் வந்து நான் ஒரு மூணு ஹேர் பின் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த ஹேர் பின்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி அகண்டு போயிடுச்சுன்னா அதை வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கிராஃப்ட்டுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹேர் பின்னை வந்து நான் க்ளூகன் வச்சு இந்த டீ வடிகட்டியில் வந்து ஒரு மூணு பக்கமாக வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். சென்டரில் ஒன்றும் அப்புறம் சைடில் வந்து ரெண்டும் வந்து வச்சு க்ளூகன் வச்சு அப்ளை பண்ணி அப்படியே ஒட்டிடுங்க. உங்கள்கிட்ட க்ளூகன் இல்லைன்னா ஃபெவி குயிக் இல்லைனா ஃபெவி பாண்ட் ரெண்டில் ஏதாவது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒட்டி விட்டுட்டேன். இது நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். நம்மளுக்கு விருப்பமான கலரில் வந்து நம்ம பெயிண்ட் கொடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி கோல்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு கொடுத்தேன். ஆனால் வந்து எனக்கு ஹேர் பின்னில் வந்து கோல்டு வந்து நல்லா தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த டீ வடிகட்டியில் வந்து சரியாக வந்து அந்த கோல்டு கலர் வந்து ஒட்டலைங்க. அதனால் நான் என்ன பண்ணிக்கிட்டேன், அந்த டீ வடிகட்டியில் மட்டும் ரெட் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துட்டு அந்த ஹேர் பின்னில் வந்து கோல்டு கலர் வந்து கொடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் பெயிண்ட் பண்ணோன்னே. இப்போ இதை வந்து நல்லா வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து வந்து இதில் டெக்கரேஷனுக்காக நான் மேலே அந்த பிடி இருக்குது பாருங்கள், அதில் வந்து கொஞ்சமாக வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தாங்க, பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கிறதுக்காக. உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் இப்படியே கூட வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஹேர் பின்ஸ்லேயே வந்து அந்த சென்டரில் வந்து கொஞ்சமாக குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்டோன்ஸையும் வந்து நான் அப்படியே வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, மேலே வந்து கொஞ்சம் எம்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் என்கிட்ட உள்ள லேஸ் எடுத்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு அதை வந்து அப்படியே வந்து குளுகன் வச்சு மேலே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால் டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தாங்க. நம்மளுக்கு எப்படி வந்து தோணுதோ அந்த மாதிரி நம்ம வந்து டிசைன் வந்து பண்ணிக்கலாம்.
இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா கீ ஹோல்டர் தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ இதை நம்ம வந்து ஆணியில் மாட்டி விட்டுட்டு நம்ம அந்த ஹேர் பின் வந்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் வந்து நம்ம சாவியெல்லாம் வந்து மாட்டி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க, நீட்டாகவும் இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறது நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த டீ வடிகட்டி சென்டர் இருக்குது பாருங்கள், அந்த ஃபில்டர் இருக்கிற இடம், அதில் வந்து நீங்கள் ஏதாவது சாமி ஃபோட்டோ அந்த மாதிரி இருந்தால் அதை நீங்கள் கூட வச்சு ஒட்டி விட்டுக்கலாங்க. அப்படியே குளூகன் வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு இன்னுமே வந்து அழகாக இருக்கும். அது வந்து எம்டியாக இருக்கிறதுனால நான் வந்து சொல்கிறேன். எனக்கு வந்து இதுவே ஓகேவாக இருந்துச்சு, அதனால் நான் இதை அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள் கமெண்டில். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். அடுத்து நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இது போல் சில்வர் டீ வடிகட்டிங்க. இதுவுமே வந்து ரொம்பவே பழசாக போன டீ வடிகட்டி தான். இப்போ இதை வந்து நான் எப்படி வளைச்சி விட்டுக்கிறேன் பாருங்கள். வீடியோவில் காட்டுறது மாதிரி இந்த மாதிரி வந்து வளைச்சி விட்டுக்கோங்க. நம்ம கைகளாலேயே வந்து வளைச்சி விட்டுடலாங்க. இதுக்கு வந்து வேறு எதுவும் டூல்ஸ்லாம் வந்து தேவைப்படாது. இந்த மாதிரி வந்து வளைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோங்க. நம்மளுக்கு விருப்பமான கலரில் வந்து நமக்கு பெயிண்ட் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பிளாக் கலர் வந்து கொடுத்துக்கிறேன். அந்த டீ வடிகட்டி ஃபுல்லாகவுமே வந்து நான் பிளாக் கலர் கொடுத்துக்கிறேன். அதோட டீ ஃபில்டரில் மட்டும் கோல்டு கலர் கோல்டு கலர் வந்து கொடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது போல் பிளாக் கலர் வந்து கொடுத்துட்டு நல்லா காய விட்டோன்னா அடுத்த கலர் வந்து பெயிண்ட் பண்ணுங்கள், இல்லைனா கையில் வந்து ஒட்டிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து பிளாக் கலர் வந்து கொடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக அந்த ஃபில்டரில் வந்து நான் கோல்டு கலர் வந்து கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் எல்லோ கலர் கூட கொடுத்துக்கலாம், அதுவுமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா ஒரு பட்ஸில் வந்து அந்த கோல்டு கலர் பெயிண்டை வந்து தொட்டுட்டு இந்த மாதிரி வந்து டாட் டாட்டாக வந்து அந்த பிடியிலையும் அதுக்கப்புறம் இதோட ஓரங்களையும் வந்து வச்சு விட்டுக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து அட்ராக்டிவாக இருக்குங்க. அதுக்காக தான். இதுவும் வந்து சிம்பிளான டிசைன் தான், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வந்து காய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து இது போல் தேங்காய் நார் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது போல் ஒரு கொட்டாங்குச்சியில் வந்து அந்த தேங்காய் நார் வந்து ஒரு கூடு மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு கொஞ்சமாக வந்து குளூகனை வந்து அங்கங்கே வந்து ஒட்டி விட்டு அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம ஒரு கூடு மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் ரெடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் வந்து நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி பண்ணோம்னா அழகாக வந்து நம்மளுக்கு வரும். பார்க்குறதுக்குமே வந்து நேச்சுரலாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம குளூகனை வச்சு ஒட்டி விட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் வந்து கொண்டு வந்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அந்த டீ வடிகட்டியில் வச்சு இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒட்டணும்னு தோணுதோ அங்கெல்லாம் வந்து ஒட்டி அழகாக வந்து அந்த டீ வடிகட்டி உள்ளே வந்து கூடு இருக்கிற மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து அப்படியே வச்சு ஒட்டி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா வந்து வெளியே இருக்கிற பகுதியெல்லாம் வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரியலாக வந்து கூடு வந்து குருவி வந்து கூடு கட்டினா எப்படி இருக்கும் அதே போலவே இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அந்த குருவி இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம அப்படியே வச்சு குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். இந்த குருவி பார்த்திங்கன்னா ஜோடி வந்து முப்பது ரூபான்னு வாங்கினாங்க. நான் ரெண்டு குருவியை வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கிறதுக்காக நான் என்கிட்ட உள்ள அந்த தர்மாக்கோல் பால்ஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் குளூகன் அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து இந்த குருவி வந்து முட்டை பொரிச்ச மாதிரி இருக்கும், ரொம்பவே வந்து நேச்சுரலாக இருக்குங்க. அதனால் நான் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டேன். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு.
பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து நம்ம எங்கள் நம்ம வீட்டில் வந்து மாட் மாட்டி வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கு நேச்சுரலாகவும் ரொம்பவே வந்து க்யூட்டாக அழகாக இருக்குங்க. இந்த அந்த தேங்காய் நார் கூடு வந்து நீங்கள் செய்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த கூடு வந்து கடைகள்லேயே வந்து விற்கிதுங்க. சின்னதாக வந்து இந்த சைஸ்க்கே வந்து நம்மளுக்கு கூடு வந்து கிடைக்கிது. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா எனக்கு ஐம்பது ரூபா சொன்னாங்க. நான் அதை வந்து வாங்கலை. நான் வந்து தேங்காய் நார்லேயே வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு செய்ய கஷ்டமாக இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி கூடு கூட ரெடிமேடாக வந்து வாங்கி அதை அதை நீங்கள் வச்சு அதில் வந்து நம்ம குருவியை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து பார்க்க அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ரெண்டு ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து மெனக்கெட்டு உட்காந்து செய்யணுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. நம்ம வந்து காசு கொடுத்து வீட்டை அழகுபடுத்த ஆன்லைனில் வந்து அதிகமாக காசு கொடுத்து நம்ம பொருட்கள் வாங்குறதை விட நம்ம வீட்டில் வேஸ்ட்டு நம்ம தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கிற டெக்கரேஷன் பொருட்களை வச்சு நம்மளே வந்து ரெடி பண்ணலாங்க. அது அது வந்து ஆன்லைனில் வாங்குறதை விடவும் ரொம்பவே அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம பார்க்கும்போதெல்லாம் நம்ம கையால் வந்து ரெடி பண்ணது அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்குள்ளே ஒரு ஹாப்பி இருக்குங்க. அதனால தான் நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து கிராஃப்ட் செய்கிறது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.